வாப்பா வருண், ரொம்ப டல்லாகிற, வா வந்து உக்கார்.
இல்லை தாத்தா, கொஞ்சம் வேலை இருக்குது.
வா கொஞ்ச நேரம் உட்காரு, அப்புறமேட்டா போகலாம்.
ம்.
வேலை ரொம்ப டைட்டோ?
கொஞ்சம் ஆமாம்.
மூஞ்செல்லாம் ஒரே சோகமாக இருக்குது. டீ சாப்பிட்றியா?
ஆ வேணாம்.
உனக்கு தம்மா போட்டு வச்சுருந்தேன். வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம். இந்தாப்பா சாப்பிடு.
Thanks தாத்தா.
நமக்குள்ளே என்னப்பா தேங்க்ஸ்லாம், சாப்பிடு. வேலை ரொம்ப கஷ்டமோ?
இல்லை தாத்தா, இப்போ ஏஐ வந்தனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணால் தான் நம்ம ரொம்ப நாள் இருக்க முடியும்.
ம் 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 நீங்கள் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணினே இருக்கணும்ல?
எப்பயுமே அப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு இதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருக்கே.
இல்லைப்பா, என் பிள்ளையும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான்.
ம்.
அவர் படிக்கிறப்ப எனக்கு அப்பப்போ சொல்லி கொடுத்துட்ருக்காரு.
ஓ அப்படியா? நான் அவரை பார்த்ததே இல்லையா வந்ததுலேருந்து.
அதெல்லாம் முன் வினை செய்த பாவம் நான். அது என்னை இப்போ சுற்றி அடிக்குது.
என்ன இருந்தாலும் உங்களை வந்து பார்க்கணும்ல.
இல்லையே, என்ன பண்ணுறது? அவங்க தனியாக வேறு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அவர் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கார். நானும் எப்போயாவது ஏதோ ஒரு டைமு ஃபோன் பண்ணி பேசுவேன். பாப்பா பிள்ளைய கூப்பிட்டு வந்து காட்டுப்பா அப்படின்ட்டு. வரம்பான்னு சொல்லுவான், வரமாட்டான். நானும் ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டேன். அதுக்கு தான் நீ வந்தால் உங்கள்கிட்டயாவது பேசலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து உட்காந்துருக்கேன்.
தாத்தா,
சொல்லுப்பா.
வாடகையை உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினச்சேன்.
எனக்கு இந்த வாடகை வாங்குறதுல சுத்தமாக இஷ்டமே இல்லை. என்ன பண்ணுறது, இதை வச்சு தான் என் காலத்தை ஓட்டி ஆகணும். அதுக்கு தான் நான் இதை வாங்கிக்கிறேன்.
இல்லை தாத்தா, கொடுக்க வேண்டியது என் கடமை.
சரிப்பா.
கொஞ்ச நேரத்தில் எனக்கு மீட்டிங் இருக்குது தாத்தா, கூகுள் மீட்டிங்கு ஆன்லைனில். கொஞ்சம் போயிட்டு வரேன் தாத்தா.
சரிப்பா. அப்பா அருண், காலையிலே பேசலாம் பார்த்தேன், நீ அர்ஜென்ட்டாக போனியா, அதனால் நான் கூப்பிட முடியல. வாயா உட்கார, கொஞ்ச நேரம் பேசுவோம்.
இல்லை தாத்தா, எனக்கு நேற்று மாதிரி தான் டயர்டாக இருக்குது. வெளியே போய் 6 கிளைண்ட்ஸ் வரை பார்க்க வேண்டியது தாத்தா. ஸோ அதனால் நான் பண்ணிட்டு வந்து பேசுகிறேன் உங்ககிட்ட.
வாங்கப்பா.
ஆமாம்,
ஏன்பா இன்னைக்கு இவ்வளோ லேட்டு?
வேலை கொஞ்சம் இருக்குமா.
நான் பயந்தே போயிட்டேன்ப்பா நான். உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னுட்டு. வாங்கப்பா சாப்பிடலாம்.
நீங்கள் சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதானம்மா, நான் வந்து படுக்க சாப்பிட போகிறேன்.
நீங்கள் இல்லாத உங்களுக்கு சாப்பிட்ட பிறகு தான்ப்பா எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்போ தான் எனக்கு தூக்கமே வரும்.
என்ன எனி டைம் இங்கே உட்காந்து என்னையே எதிர்பார்த்து உட்காந்துக்கிறீங்க, உடம்பு கெடுத்துக்கிறீங்க நீங்கள். வாங்க.
பேக்கு கொடுங்கப்பா.
இதாங்கம்மா.
போய் கை கால் கழுவிட்டு வாங்கப்பா.
அம்மா, பசங்க சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாம்பா.
ம்.
அப்பா எங்கே காணான்னு கேட்டான்.
சரிம்மா.
அதுக்காரன் அப்பா நீங்கள் லேட்டாக வர்றீங்கன்னு சொன்ன உடனே அவன் போய் படுத்துட்டான்பா.
ம். சரிம்மா.
அவன் நான் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்க மாட்டேன்றான்பா.
ஏம்மா என்னாச்சு?
அவன் அங்கேருந்து பள்ளிக்கூடம் விட்டு வரான். வந்த உடனே சைக்கிள் எடுத்துன்னு திரியிறான்.
ம்.
இல்லைன்னா செல்ஃபோன் எடுத்துன்னு போய் உக்காந்துக்கிறான் மூலையில்.
ம்.
ம். அவனை நான் என்ன பண்ணுறதுன்னே தெரிலப்பா.
எப்போ சொன்னாலும்.
படிக்கவே மாட்டேன்றான்பா. நானும் வந்து ஃபோனை கொடுத்து அப்பாட்ட நான் சொல்லிடுவேன்னு சொல்கிறேன், அதுக்கு கூட பயப்பட மாட்டேன்றான்பா அவன்.
சரிம்மா, சின்ன பையன், நான் அவனை சொல்லி புரிய வச்சு ஆயா சொல்கிறது கேளுடான்னு சொல்லி சொல்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அவ போய் சேர்ந்துட்டான். ம். எல்லாத்தையும் நான் பார்த்துன்னு இருக்கிறேன். என்னால் முடியலப்பா. என்னப்பா இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பிட்டீங்க?
ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குமா, நான் காலைல கிளம்புறேன்.
ஆ.
தம்பியை நீங்கள் கிளப்பி அனுப்பி விடுங்க.
ஆ சரிப்பா.
வரட்டுங்களா?
ஆ. பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
ஆ சரிங்கம்மா.
சாப்பிடுப்பா.
ஆயா, அப்பா சாப்பிட வரல?
அப்பா வேலைக்கு போயிட்டாருப்பா.
நைட்டும் ஒரு பார்க்கல, காலையிலையும் நான் அவரை பார்க்கல. அவருக்கு அப்படி என்னதான் வேலையோ என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.
அவர் வரும்போது நீ தூங்கிடுற, அதனால தான் வேலைக்கு போயிட்டாரு. பரவாயில்ல, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் தான் இருப்பார். அப்போ அவர்கிட்ட பேசு, சரியா?
ஆ சரிங்க.
சாப்பிடுங்கப்பா. இப்போதான்பா பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுப்பா.
ஆமாப்பா, எனக்கும் சந்தோஷமா தான்ப்பா இருக்குது. நீங்கள் ஏன்ப்பா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க?
எங்கப்பா வேலைக்கு போனால் தான் 10 ரூபா சம்பாதிக்க முடியும். அப்போ தான் ஒன்றே ஆயிரம் நான் பத்திரமா பார்த்துக்க முடியும். ம். வேலை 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 வேணும், 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதானே பார்த்துன்னு இருக்கேன். சரிப்பா, இதுக்கு மேற்பட்டு நான் உன் கூட இருக்கிறதுக்கு பார்க்குறேன்.
ம். சரிப்பா.
சரியா?
அப்பா, நாளைக்கு எனக்கு பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங், நீ கன்ஃபார்ம் வந்தாகணும்ப்பா.
என்னால் வர முடியாதுப்பா, எனக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டேறீங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மேக்ஸ் சொல்லித் தரத்துக்கு அவங்க அம்மா அப்பாலாம் சொல்லித் தராங்க. எனக்கு அம்மா இல்லை, நீங்கள் தான் இருக்கீங்க.
நான் ஒன்றா அவனை டியூஷனில் சேர்த்து விடவா?
அப்போ நீங்கள் சொல்லித் தர மாட்டீங்களாப்பா?
எனக்கு டைம் கிடைக்கலையாப்பா, நான் என்ன பண்ணட்டும்?
போங்கப்பா. ம்.
சரிங்கப்பா, தம்பியா டியூஷன்லேயே சேர்த்து விடுங்கப்பா.
ம், சரிங்கம்மா, நல்லா டியூஷன்
நீங்களும் வேலை வேலைன்னே இருக்கக்கூடாதுப்பா. வேலையும் பார்க்கணும், பசங்களையும் பார்க்கணும். பணமும் முக்கியம்தான், அதை விட குடும்பமும் முக்கியம். ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். நாளைக்கு ஒன்று மாதிரியே உன் பையனும் பணம் பணம்னு போனாக்கா அப்போ தான் தெரியும் எங்களுடைய கஷ்டம் உனக்கு என்னான்னுட்டு.
வாப்பா வருண், உனக்காக தான் வெயிட் பண்ணுக்கிறேன். ஏன் இவ்வளோ லேட்டு?
இல்லை தாத்தா, ஆஃபீஸில் இன்றைக்கி ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, ஓவர் டைம், அதான் லேட் ஆயிடுச்சு.
சரி, கொஞ்சம் டீ சாப்பிடா வாயேன். உனக்காக தான் போட்டு வச்சுக்கிறேன்.
இல்லை தாத்தா, நான் ஆஃபீஸ்லேயே லேட் ஆகுதுன்னு சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பாடு வேண்டாம், நான் ரொம்ப டயர்டாக இருக்குது தாத்தா, நான் தூங்க போகிறேன்.
சரி.
பாய் தாத்தா.